அனைவருக்கும் வணக்கம். நான் மத்திய பிரதேச மாநிலம் மன்சூர் மண்டியிலிருந்து ஜீவா கார்லிக். இந்த டேட் பார்த்தீங்கன்னா 7/4/2025ங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் அரைவல் பார்த்தீங்கன்னா ஒரு 13,000 பைக் பக்கம் அரைவல் வந்திருக்குங்க. மார்க்கெட்டோட நிலவரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாட்டு பூண்டு வந்து 20 ரூபாயிலேருந்து நல்லா டாப் ரேட்டு 85 ரூபா வரைக்கும் போயிட்டுருங்க. பாக்ஸ் குவாலிட்டி போனீங்கன்னா 100 ரூபா வரைக்கும் போயிட்டுருங்க. ஊட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 90 ரூபாயிலேருந்து அதிகபட்ச டாப் ரேட்டு 120 ரூபா போயிட்டு இருக்குங்க பாக்ஸ் குவாலிட்டி. ஃபர்தர் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க நீ குவாலிட்டி டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
பாருங்கள், ஊட்டி பாம் குவாலிட்டி 105 ரூபா சோல்டாயிருக்கு, 105 ரூபா. போங்கி பொடி மெட்டீரியல் 20 ரூபா, 20 ரூபா. பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஐட்டம் தேவைப்படும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கம்பெனிக்கு யூஸ் பண்ணலாம், 20 ருபீஸ். நாட்டு பூண்டு AAA 4A quality, full covering quality, box 10 box வரும். இந்த லாட்டு 102 ரூபா சோல்டாயிருக்கு, 102.
இந்த குவாலிட்டி பாருங்கள், நாட்டு பூண்டு பாம் குவாலிட்டி 88 ரூபா போயிருக்குங்க.